தயவு பாகம் நான்கு. ஞான சரியை. ஞான சரியை மரணமில்லா பெருவாழ்வு. உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. பாடல் எண் இரண்டு. புகுந்தருணமிது கண்டீர், புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே, நான் தான் புகழ்கின்றேன். என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர், என் மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும், உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே, உற்ற துணை அன்றே. மிகுந்த சுவைக்கரும்பே, மிகுந்த சுவைக்கரும்பே செங்கனியே கோற்றேனே, செங்கனியே கோற்றேனே, மெய்ப்பயனே கைப்பொருளே, மெய்ப்பயனே கைப்பொருளே, விலையறியாமணியே, விலையறியாமணியே, தகுந்த தனி பெரும்பதியே, தகுந்த தனி பெரும்பதியே, தயாநிதியே கதியே, சத்தியமே சத்தியமே என்றுரைமில் பத்தியொடு பணிந்தேன். சத்தியமே என்றுரைமில் பத்தியொடு பணிந்தே. உரை விளக்கம். நிலையான வாழ்வு விளங்காத புற உலகில் நிலையான வாழ்வு விளங்காத புற உலகில் வீணில் பிழைத்து கொண்டிருக்கின்ற நம்மவர்களுக்கு ஒரு விண்ணப்பம் என்ன எனில், ஆனந்த வாழ்வு விளங்கும் அருட்பேரம்பலத்திலே புகுந்து கொள்ளுவதற்கு தக்க சமயம் இதுவாக இருக்கின்றது. வந்து கண்டுகொள்ளுங்கள். எனது வார்த்தை உண்மையானது. பொய் என எண்ணி சும்மா இருந்து விடாதீர்கள். இந்த உலகில் நமக்கு உற்ற துணையாக உள்ளது எது என்று அறியாது இருக்கின்றீர்கள். உகுந்தருணம் என்றால் வெளிப்படுகின்ற சமயம், அதாவது பொன் பொருள் முதலியன நிறைய பெற்று புற உலகம் மிக மதிக்கின்ற தருணமாம். அப்பொழுதுதான் முன்பு எந்த சந்தர்ப்பத்திலும் நெருங்கி வந்து உறவு கொண்டாடாதவர்கள் கூட சொந்தம் சொல்லிக்கொண்டு வந்து சூழ்வார்கள். கனிமரம் பழுத்தால் பறவைகள் வந்து கூடுவன போல, கனிமரம் பழுத்தால் பறவைகள் வந்து கூடுவன போல, பொருள் இல்லாத போது திரும்பி கூட பார்க்க மாட்டார் இந்த பொய் உறவினர்கள். கைப்பொருள் உண்டாயின் எல்லோரும் வந்து எதிர்கொள்ளுதல் காண்கின்றோம். கைத்துடையான் கார்கீழ் ஒதுங்கும் கடல் ஞாலம் என்பது மெய்யுணர்ந்தோர் மொழி. ஆகையால் இந்த உலகில் பெற்றவர்கள் கூட நமக்கு உற்ற துணை ஆகார் எனில் மற்றவர்களை குறித்து என் சொல்லுவது? எவரும் உண்மை துணை என கொல்லத்தகாரே, எவரும் உண்மை துணை என கொல்லத்தகாரே. இதுபோலத்தான் புற உடைமைகள், உலகியல் சுகபோகங்கள் எவையும் துணையாக நிற்கா.
ஆகையால் உலகில் எவர் மீதும் எப்பொருளின் மீதும் பற்று கொண்டு உற்ற காலத்தில் உதவாது போதல் கண்டு வருந்தி கசந்து போவானேன்? இப்பொழுது முதலே நமக்கு உற்ற துணையாய் பற்றுதற்கு உரியதாக உள்ள நம் அருட்பெருஞ்சோதியை பற்றி கொண்டு உய்வோமாக. இதற்கு நம் பதி வளர் திருச்சந்நிதி உற்று பக்தி பணிவோடு துதித்து கொண்டிருப்போம். மிகுந்த சுவைக்கரும்பே என்போம். இந்த பதியாம் கரும்பினிடத்திருந்துதான் கண்ணற்கனியாம் அருட்பெரும் பயன் கிடைக்கப்பெற உள்ளோம். ஆதலின் இதனை சுவைமிக்க கரும்பென போற்ற நேருகின்றதாம். பின்னர் செங்கனியாக கூறப்படுகின்றது. செம்மை நிறத்தை மட்டும் குறிப்பதன்று நல்லியல்பும் சிறந்த தன்மையும் சுட்டப்படுகின்றதாம். இந்த செம்மை என்ற பண்பு சொல்லால் செம்பொருள் ஆகிய நம் பதியே செங்கனி என்றதன் உண்மையையும் உளம் கொள்ளுவோமாக. அடுத்து கோற்றேனே என கூறினது யாதெனின், கேடற்று விளங்கும் சுத்த சத்துவப் பொருளில் தேன் ஒன்றாகும். அதிலும் கோற்றேன் மிக சிறப்புடையதாம். கோல் பிளஸ் தேன் ஈக்குவல் டு கோற்றேனாம். இது கொம்பு தேனாக கூறப்படும். அன்றியும் கோ என்ற சொல்லை தனித்தெடுத்து பொருள்படுத்தும் போது தெய்வம், கடவுள் என்றே ஆகும். அதலின் இது நம் பதியையே சுட்டுவதாக கொள்ளலாம். இனி மெய்ப்பயனே கைப்பொருளே என ஓதப்படுகின்றது. மெய்ப்பயனாவது உண்மை பயன் ஆகும். அது இந்த தேகத்தை பெற்றதனால் அடையப் பெற வேண்டிய கடவுள் பேரே ஆகும். உடம்பினை பெற்ற பயன் ஆவதெல்லாம் உடம்பினில் உத்தமனை காண். உடம்பினை பெற்ற பயன் ஆவதெல்லாம் உடம்பினில் உத்தமனை காண் என்பது ஔவை பிராட்டியாரின் ஞான உபதேசம். அது இப்பொழுது நம் அருட்பெருஞ்சோதிபதியை இவ்வுடம்பில் வைத்து கொண்டு வைத்து கண்டுகொள்ளுவதே மெய்ப்பயனாக தெளிந்து கொள்ளப்படுகின்றதாம். அந்த மெய்ப்பயனின் அடைவே அல்லது அனுபவமே கைப்பொருளாக ஈண்டு உரைக்கப்பட்டுள்ளதாம். கைவரப் பெறுதல், சொந்தமாக அடைதல், உரிமையாக்கிக் கொள்ளுதல், உடைமையாதல் எல்லாம் கைப்பொருள் என்பதில் அடங்கும்.
உள்ளம் கைக்கனி என்பதும் இந்த அனுபவ நிலையையே சுட்டி நிற்பதாகும். பின்னர் விலையறியா மணியே என விளம்பப்படுகின்றது. விலையறியா மணியே என விளம்பப்படுகின்றது. அற்ப பயன் தந்து ஒழியும் உலகம் கண்ட மணிக்குத்தான் இவ்வளவு விலை பெறும் என மதிப்பிட முடியும். ஆனால் ஒப்புயர்வற்ற நம் அருட்பெருஞ்சோதி மணிக்கு விலையேது, மதிப்பேது? ஆனால் இவ்விலை அறியா மணியோ காசு இல்லார்க்கே உரிமையாய் உள்ளதாம். காசு என்றால் குற்றம். குற்றம் இல்லார்க்கே உரிமையாய் உள்ளதாம். இந்த உலகில் காசில்லாரே அருட்செல்வர்கள் ஆவர். இந்த உலகில் காசில்லாரே அருட்செல்வர் ஆவர். அவர்க்கே இம்மணி வலிய வழங்கப்படும். நாமும் இந்த காசில்லார்க்கு உரிய மாசில்லா மணியை பெறுதற்கு பக்தியோடு பணிந்து தகுந்த தனிப்பெரும்பதியே, தயாநிதியே, கதியே, சத்தியமே என்றெல்லாம் போற்றி துதித்திடுவோமாக. தகுந்த தனிப்பெரும் பதியாவது தனிப்பெரும் பதி ஆவதற்கு தகுதி வாய்ந்தவர் என்பது கருத்து. அதாவது எல்லோருக்கும் மேலாய் தனக்கு ஒப்பில்லாராய் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வுயிரின் மீதும் எப்பொருளின் மீதும் தன் ஆணையை செலுத்துகின்றவராய் ஏகநாயகனாய் உள்ளவர் நம் பதியே. ஆதலின் அவரே தகுந்த தனி பெரும்பதியாக சாற்றப்படுகின்றார். அடுத்து தயாநிதி. தயாநிதி என்று குறிக்கப்படுவதால் கடவுளரின் மெய்ப்பொருளின் தனிப்பெரும் தயவுத்தன்மை சுட்டப்படுவதாகும். யாவராலும் விரும்பப்படும் திருவொடு விளங்குகின்றது இந்த தயாநிதியாகும். மற்ற உலக நிதியை துறவோர் விரும்புகின்றதில்லை. ஆதலின் அவர்கள் அந்த அழிவடு பொருளை வெறுக்கை என்றும் ஆட்கொள்ளி என்றும் சொல்லுகின்றார்கள். ஆனால் இன்றைய உலகம் அந்த மாயா நிதியைத்தானே மிக முக்கியமாக மதித்து கொண்டாடுகின்றது. நம் தயாநிதியை யார் அறிய முயலுகின்றார்கள்? உலகிகளுக்கு பொருளே அல்லவா பரம்பொருளாயிருக்கின்றது.
சன்மார்க்க ஞானியர்க்கே அருளே பொருளாக சுத்த தயவே பெருநிதியாக உள்ளதாம். அடுத்து கதியே என வழுத்தப்படுகின்றதும் நம் அருட்பெரும் ஜோதிக்கே பொருந்துவதாம். கதியாவது செல்லும் மார்க்கம், அடைவிடம், புகழ் என எல்லாம் உள்ளதாம். அப்படி உள்ளது நம்முடைய அருட்பெரும் ஜோதியே என கண்டுகொண்டுள்ளோம். மற்ற உலகியல் கதிகள் எல்லாம் பெருமையுடையன அல்லவாம், போற்றிக் கொள்ளத்தக்கனவும் அல்லவாம். முடிவாக சத்தியமே என்று கூறி துதிக்கப்படுகின்றது. சத்தியம் ஆவது உண்மை என்ப. சத்தாம் நித்தியமாய் அழியாது இலங்கும் தன்மையே சத்தியம் என்றதன் மெய்ப்பொருள். அப்படி உள்ளது நமது அருட்பெருஞ்சோதிபதி ஒன்றே ஆதலின் அதுவே சத்தியம். அந்த சத்திய வஸ்துவை சத்தியமாக அறிந்து சார்ந்து கொள்ளுகின்றவர்கள் அந்த சத்திய ஜோதியாகவே நித்திய மங்களத்தோடு நிலவுவது சத்தியமே ஆகும். அந்த சத்திய வஸ்துவை சத்தியமாக அறிந்து சார்ந்து கொள்ளுகின்றவர்கள் அந்த சத்திய ஜோதியாகவே நித்திய மங்களத்தோடு நிலவுவது சத்தியமே ஆகும். இங்கு மேற்கொண்டுள்ள ஞானசரியா மார்க்கத்தில் உள்ளத்து இலங்கும் அருட்பெரும் பொருளை கண்டுகொண்டு பரோபகாரச் செயல் வெளிப்பட அனக வாழ்வு வாழ்தல் வேண்டியுள்ளது. அதனால் தனிமையில் இருந்து அருட்ஜோதியின் புகழ் பாடி கூடி நிற்க பழகுதல் பொருட்டு இப்பாக்கள் இசைக்கப்படுவதாக கண்டுகொள்ளுவோமாக. அப்படி அகநிலை பெற்றுக்கொண்டால்தான் மேல் அனக வாழ்வு வாழ முடியும். அப்படி அகநிலை பெற்றுக்கொண்டால்தான் மேல் அனக வாழ்வு வாழ முடியும். இனி மூன்றாம் பாடலை தொடருவோம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா.